Vel Chithar Tamil Maruthuva channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது நம்ம உடம்பினுடைய கல்லீரலை பற்றியது. ஏன்னா கல்லீரல் நம்ம உடம்புக்கு மிக முக்கியமான, உடம்புக்கு தேவையான ஒரு உறுப்பாகும். எல்லா உறுப்பும் தேவைதான், ஆனா இருந்தாலும் கல்லீரல் மிக மிக முக்கியமான ஒரு உறுப்பு. இதை எப்படி பாதுகாக்கணும், கொழுப்பு இதை அடைக்காம எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய விதத்துல ஒரு சூப்பு தயார் பண்ணக்கூடிய முறையை பற்றி இன்னைக்கு பார்க்கிறோம். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருள், இது நாலுமே உங்களுக்கு எளிமையா கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு சூப் தயார் பண்ணி வாரத்துக்கு ஒரு மூணு நாள் குடிச்சா உங்களுக்கு அந்த கல்லீரல் பலப்படும், கல்லீரல்ல கொழுப்பு சத்து வந்து அடைக்காது. அதுக்கு பயன்படக்கூடியது ஒண்ணு கேரட். கேரட் உங்களுக்கு எளிமையா கிடைக்கும். ஏன்னா கேரட் மிக ஒரு முக்கியமானது, அது வந்து எளிமையானது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அதுக்கடுத்த நம்ம சின்ன உள்ளி அல்லது சின்ன வெங்காயம், மற்றபடி ஈருள்ளின்னு சொல்லி சொல்லுவாங்க அது. அது போக நம்முடைய பீட்ரூட், இதுவும் உங்களுக்கு எளிமையா கிடைக்கக்கூடிய ஒண்ணு. அந்த பீட்ரூட்டு, அது கூட உங்களுக்கு எலுமிச்சம்பழமும் தேவை. இந்த நாலுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு எளிய பொருள். இந்த நாளையும் நம்ம எப்படி சூப் தயார் பண்ணணும் சொல்லக்கூடிய முறையை நம்ம இப்போ பார்க்க போறோம். இதுல இந்த முதல் இதனுடைய குணாதிசயங்கள் என்ன என்னங்கிறத, இந்த நாளுடைய என்ன என்ன கல்லீரலுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லக்கூடியதை முதல்ல பார்ப்போம். அதுக்கடுத்த நம்ம அதை சூப் எப்படி தயார் பண்ணக்கூடிய முறை அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்ப்போம். முதல்ல இந்த கேரட். இந்த கேரட் வந்து என்ன செய்யணும்னா, இதுல இருக்கக்கூடிய சத்து வந்து மிக மிக முக்கியம். இந்த சத்து என்ன செய்யுதுன்னா அந்த கல்லீரலை பலப்படுத்துது. இதுல சாதாரண இந்த இதை வந்து சாப்பிட்டோம்னா கல்லீரலுக்கு நல்லது. சாதாரண பச்சையா பச்சையா சாப்பிட்டாலே இது கல்லீரலுக்கு நல்லது. அது போக இதை வேக வச்சு உள்ளி போட்டு கூட்டு வச்சு கூட சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டாலும் அது கல்லீரலுக்கு நல்லது. ஏன்னா கல்லீரலில் உள்ள கொழுப்புகளை கரைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த கேரட்டுக்கு இருக்கு. இதை போல அந்த சின்ன வெங்காயம்னு சொல்றோம்ல, அந்த ஈருள்ளி, அந்த உள்ளி என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு முக்கியமா அந்த முடி வளரக்கூடியதுக்கு கூட இதை பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல, இது வந்து ஜீரண சக்திக்கு பயன்படும், இப்படி பலவிதமான நோய்களுக்கு பயன்படும். அதுல இதுல இந்த கல்லீரலில் உள்ள கொழுப்பு அல்லது அடைப்பு, இந்த ரெண்டுமே இந்த உள்ளியினுடைய தன்மை என்ன சொன்னா, இதுல இடிச்சு புழிஞ்சி அதை நம்ம பயன்படுத்தும் போது அந்த கல்லீரலில் உள்ள கொழுப்புகள் கரையக்கூடிய தன்மை, அந்த கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய தன்மை இந்த உள்ளிக்கு இருக்கு. அடுத்த பீட்ரூட். இது பீட்ரூட்னு சொல்லக்கூடியது சாதாரணமா அயன் கண்டென்ட் குறைவா இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த பீட்ரூட் சூப்பு போட்டு குடிச்சாங்கன்னு சொன்னா, வாரத்துக்கு ரெண்டு முறை குடிச்சாங்கன்னு சொன்னா ரத்தம் கூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது இதை சூப்பா வச்சு குடிக்கலாம், கூட்டா வச்சு சாப்பிடலாம். இதை மாதிரி நம்ம கல்லீரலுக்கு மிக மிக ஒரு உறுதுணையா இருக்கக்கூடியது இந்த பீட்ரூட். அது போக உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படிப்பட்டனா இது சிட்ரிக் அமிலம் இருக்குது. இது எல்லாமே ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. ஆனா எலுமிச்சம்பழம் எடுக்கலாம், ஆனா போதிய அளவு தான் எடுக்கணுமே தவிர ரொம்ப அதிகமா பயன்படுத்தக்கூடாது. இந்த எலுமிச்சம்பழத்தை பொறுத்தவரையில ஒரு சூப்புக்கு பயன்படுத்தினா ஒரு எலுமிச்சம்பழத்துல பாதி பயன்படுத்தலாம், ஆனா முழுமையா பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதனுடைய சிட்ரிக் அமிலம், அந்த புளிப்புத்தன்மை, இது எல்லாமே வேற விளைவு ஏற்படுத்தும். நம்ம முக்கியமா உள்ளது நம்ம எப்படி தயார் பண்றோங்கிறத சொல்லி தரும்போது அதை பக்குவமா பார்த்துக்கணும், கரெக்டா பண்ணணும், அதான் முக்கியம். நம்ம எல்லாமே சேர்த்து கட் கட் பண்ணி போட்டு தேவையில்லாம தவறுதலா பண்ணிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமா. ஏன்னா நம்ம உடம்புன்னு சொல்லக்கூடியது மிக மிக முக்கியமானது. சித்தர்கள் எல்லாம் உடம்பையே உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் சொன்னாங்க. அதாவது உடம்பு வந்து ரொம்ப பக்குவமா எப்படி எப்படி பேணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையை அவங்க சொன்னாங்க. ஏன்னா அந்த பல்லு தேய்க்கக்கூடிய முறை, உடம்பை பக்குவமா பாதுகாக்கக்கூடிய முறை, இது எல்லாமே அவங்க எப்படி இருக்கணும்னு சொல்லக்கூடியதை தெளிவா சொல்லி கொடுத்தாங்க. முன்னெல்லாம் பல் தேய்க்கும் போது வேப்பங்குச்சி தான் இருந்தது. அந்த வேப்பங்குச்சியை சதைச்சு அதை வச்சு பல் தேய்ச்சாங்க. அதான் ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் ரெண்டும் சொல்லு குருதின்னு சொன்னாங்க. அதான் ஆளுங்குச்சி, இந்த ரெண்டை வச்சு பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு பல்ல எந்த விதமான நோய்களோ இதெல்லாம் வரவே இல்லை. எத்தனை வயசானாலும் அவங்க அந்த பல்ல அசையக்கூடிய தன்மையோ பல்ல சொத்த வரக்கூடிய தன்மையோ இது எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட நிலையில உள்ளதுதான் இந்த மிக முக்கியமானது அந்த பல்லுடைய தன்மை. இதுக்கு அந்த எலுமிச்சம்பழத்துல இருக்கக்கூடிய அந்த சிட்ரிக் அமிலம் போதிய அளவு தான் நமக்கு தேவை. நமக்கு தேவை, ஆனா போதிய அளவு தான் நமக்கு வேணும். இந்த நாளையும் வச்சு நம்ம சூப் எப்படி தயார் பண்ணக்கூடியது, இது எப்படி பயன்படுத்தக்கூடியதுங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்த நாலுமே முதல்ல நம்ம கேரட்டை துண்டு துண்டு துண்டா சின்ன சின்ன துண்டு துண்டா கட் பண்ணி வச்சுக்கணும். எல்லாமே கட் பண்ணி கேரட்ல ஒரு காக்கிலோ எடுத்துக்கணும். காக்கிலோ எடுத்து சின்ன சின்ன துண்டா கட் பண்ணி வச்சுக்கணும். இருநூற்றி ஐம்பது கிராம். இதுல உள்ளில ஒரு நூறு கிராம் எடுக்கணும். அதையும் சின்ன சின்ன கட் பண்ணி தனியா வச்சுக்கணும். அதுக்கு அடுத்த பீட்ரூட், பீட்ரூட்லயும் இருநூத்தி ஐம்பது கிராம் எடுக்கணும். அந்த இருநூத்தி ஐம்பது கிராம் எடுத்து அதையும் சின்ன சின்ன துண்டுவா கட் பண்ணி அதையும் தனியா வச்சுக்கணும். எலுமிச்சம்பழத்துல ஒரு பாதி எலுமிச்சம்பழம் தான் தேவை வச்சுக்கணும். ஏன்னா எலுமிச்சம்பழத்தை முதல்ல பயன்படுத்தக்கூடாது. இதுல நம்ம அந்த சூப்பு போடக்கூடிய அந்த பானையை, அதாவது சூப்பு போடக்கூடிய நம்ம எதுல சூப் போடுறோமோ மண்பானையில போடுறது நல்லது. ஆனா இப்ப மண்பானைங்கிறது கஷ்டமா இருக்குன்னா கூட அந்த சூப்பு போடக்கூடிய பாத்திரம், எந்த பாத்திரத்தை வைக்கிறோமோ அந்த பாத்திரத்துல நம்ம என்ன பண்றோம்னா முதல்ல கேரட்டை போடணும். அதுல எப்படின்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி வைக்கணும். இதுல இருநூத்தி ஐம்பது கிராம், இதுல ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம், இதுல ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறோம். அடுத்த எலுமிச்சம்பழத்தை பாதியை தனியாக எடுத்து வச்சிருக்கோம். அப்படி வச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம ரெண்டு லிட்டர் தண்ணியை வச்சு அந்த ரெண்டு லிட்டர் தண்ணியில முதல்ல கேரட்டை போட்டு அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் சூடாகணும். பதினஞ்சு நிமிஷம் சூடாகி வரும்போது அதுக்கு அடுத்த பீட்ரூட்டை போடணும். முதல் கேரட்டு, அடுத்த பீட்ரூட்டை போடணும். பீட்ரூட்டை போட்டு பதினஞ்சு நிமிஷம் வந்தோடனே அடுத்த உள்ளியை போடணும். போட்டு இந்த மூணுமே சேர்த்து கரெக்டா அது சூடாகி ஒரு இருபது நிமிஷம் அந்த மூணுலையும் இருக்கணும். இருந்த பின்னர் அப்படியே இறக்கி வச்சு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு அதுக்கு பின்னால அந்த அரை எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதுல போடணும், அதுல ஊத்தணும், புளிச்சு விடணும். விட்டு அப்படியே ஒரு நாலு மணி நேரம் ஆற வச்சிடணும். வச்சு அதுக்கு பின்னால சூப் எடுத்து என்ன பண்ணா இருநூத்தி ஐம்பது மில்லி காலையில இருநூத்தி ஐம்பது மில்லி, சாயங்காலம் இருநூத்தி ஐம்பது மில்லி, இப்படி ஒரு மூணு நாள் குடிச்சா போதும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் அல்லது மொத்தத்துல கொஞ்சம் உள்ள ஒரு மூணு நாள் குடிச்சு வந்தாலே மிகச்சிறந்த அளவுல அவங்களுடைய கொழுப்பு சத்து கல்லீரல்ல வராது. அது மட்டும் இல்ல, கல்லீரல் அடைப்புகள் எதுவுமே வராம மிகச்சிறந்த அளவுல இருக்கும். இது கல்லீரலுக்கு பயன்படுத்தக்கூடிய சூப்பு நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு மிக முக்கியமானது இது. உங்களுக்கு எளிமையா நீங்களே பண்ணிடலாம். நீங்களே தயார் பண்ணி குடிங்க. வாரத்துக்கு மூணு நாள் குடிங்க. இந்த இன்னைக்கு நம்ம கல்லீரல் பலப்படைவு பற்றி, கல்லீரல் வந்து நல்லா இருக்கிறதுக்கான சூப்பு தயார் பண்ணக்கூடிய முறையை பற்றி பார்த்தோம். இனி வரும் வாரங்கள்ல நம்ம வேற உறுப்புகள்ல உள்ள நோய்கள் வரக்கூடிய முறைகளை பற்றியும் அதற்கான மருந்துகளை பற்றியும் நம்ம பார்க்கலாம். தமிழ் பேசும் நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.